திருக்கழுக்குன்றம் அருள்மிகு வேதகிரீஸ்வரர் கோவில் சித்திரை திருவிழாவின் பதினோராம் நாள் வியாபாரிகள் சங்கம் சார்பில் உற்சவம். சுவாமிக்கு இருபத்தி ஐந்து வகை பழங்களுடன் சீர்வரிசை. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் பிரசித்தி பெற்ற சிவஸ்தலமாகும். இங்கு அமைந்துள்ள நான்கு மலைக்குன்றுகள் நான்கு வேதங்களாகவும் அதில் அதர்வன வேதமாக அழைக்கப்படும் மலைக்குன்றின் மேல் வேதகிரீஸ்வரர் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இச்சிறப்புமிக்க இவ்வூரில் சித்திரை பிரமோற்சவ பெருவிழா ஆண்டுதோறும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அவ்வாறு கடந்த பதிமூன்றாம் தேதி மாலை விநாயகர் உற்சவத்துடன் பதினான்காம் நாள் தேதி கொடியேற்றத்துடன் முதல் நாள் உற்சவம் துவங்கி கடந்த பதினாறாம் தேதி அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் கிரிவலம் நடந்ததை அடுத்து முக்கிய பிரதான விழாவான ஏழாம் நாள் தேர் திருவிழா இருபதாம் தேதி விமரிசையாக நடைபெற்றது. இந்நிலையில் இத்திருவிழாவின் பதினோராம் நாள் உற்சவமான பதினைந்து தலை ராவணேஸ்வர மலை வல உற்சவத்துடன் இன்று காலை மலைக்கோவிலில் ஏற்பட்ட சித்திரை திருவிழா கொடி இறங்கிய நிலையில் திருக்கழுக்குன்றம் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் பதினோராம் நாள் உற்சவம் இன்று நடைபெறுகிறது. அதன் துவக்கமாக திருக்கழுக்குன்றம் சன்னதி தெரு சங்கு தீர்த்த குளக்கரை அருகே அமைந்துள்ள வியாபாரிகள் சங்க அலுவலகத்திலிருந்து சங்க தலைவர் அழகேசன், செயலாளர் சா சந்திரன், பொருளாளர் நேதாஜி ஆகியோர் முன்னிலையில் இருபத்தி ஐந்து வகை பழத்தட்டுகளுடன் சுவாமிக்கு மங்கள வாத்தியத்துடன் பேண்ட் வாத்தியம் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக சீர்வரிசை கொண்டு செல்லப்பட்டு சர்வ வாத்திய மண்டபத்தில் உற்சவ மூர்த்திகள் முன் வரிசை வைக்கப்பட்டது. இதில் வியாபாரிகள் சங்க உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் வியாபாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.